சீஷர்களுக்கு சமாதானத்தை அறிவித்து அவருடைய உள்ளத்தில் இருக்கிற பயத்தை எல்லாம் நீக்கிவிட்டார். ஒரு பெரிய சந்தோஷம் உள்ளத்துக்குள்ள. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு பயம் இருக்கிறது. வரும்போது கூட ஒரு பயம், ஏதோ ஒரு காரியத்தை குறித்த பயம். ஒருவேளை அது உங்களுடைய வியாதியை குறித்த பயமா இருக்கலாம், தேவைகளை குறித்த பயமா இருக்கலாம், மனிதரை குறித்த பயமாக இருக்கலாம், சூழ்நிலைகளை குறித்த பயமாக இருக்கலாம், தேவைகளை குறித்த ஒரு பயமாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை குறித்த பயம். உங்க வேலையில வந்திருக்கிற பிரச்சனை குறித்த பயமா இருக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸில் உண்டான சில தடைகள் அது நிமித்தம் உண்டான பயமா இருக்கலாம், ஊழியத்துக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பினதுனால உண்டான பயமா இருக்கலாம். ஏதோ ஒரு பயம் உங்களுடைய உள்ளத்தை பாதித்திருக்கிறது. ஏதோ ஒரு பயம் உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்துக்குள்ள உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பயம் உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிறது, உங்களுடைய நிம்மதியை குலைக்கிறது. நீங்க எல்லாருக்கும் மத்தியில் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, உள்ளத்துக்குள்ள அந்த பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. வெளியில அதை காண்பிக்க முடியல, வெளியில சந்தோஷமா இருப்பதை போல காண்பிக்கிறீங்க, உள்ளத்துக்குள்ள அந்த பயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. என்னாகுமோ, எப்படி ஆகுமோ, ஒரு பயம். ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவர், மரணத்தை ஜெயித்த ஆண்டவர், சாத்தானை ஜெயித்த இயேசு இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நின்று, என் பிள்ளைகளே பயப்படாதுங்க, உங்களுக்கு சமாதானம் என்று கூறுகிறார். நீங்க பயப்படாதுங்க, உங்களுக்கு சமாதானம். அந்த பயத்தை மாற்றி உங்களை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இன்றைக்கு ஆண்டவர் அனுப்ப போகிறார். அல்லேலூயா. என்ன செய்தா உங்களுடைய பயம் மாறி சந்தோஷம் வரும் என்று ஆண்டவருக்கு தெரியும். உங்களுக்கு என்ன அற்புதம் செய்தால் அந்த பயம் உங்களை விட்டு விலகி நீங்க மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அந்த அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார்.